ரஜினி குக்கரோட மூடியை திறந்ததுமே ரொம்பவே கோவப்பட்டா. எல்லாம் போச்சு, பருப்பெல்லாம் தீஞ்சு போச்சு. எத்தனை தடவை சொல்றது ராகேஷ், புது குக்கர் வாங்கி கொடுங்க எனக்குன்னு. சில நாள் அந்த குக்கர்ல விசில் வருது, சில நாள் வர மாட்டேங்குது. திடீர்னு 2 விசில பருப்பு வெந்து போயிடுது, இல்லைன்னா 4 விசில் ஆனாலும் பருப்பு வேக மாட்டேங்குது. இன்னைக்கு பாருங்க, போட்ட பருப்பு எல்லாமே தீஞ்சே போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானம்மா குக்கரை சரி பண்ண, அதுக்குள்ள எப்படி அது கெட்டு போச்சு? எனக்கு என்ன தெரியும், இவரு தானே சரி பண்ணி கொண்டு வந்தாரு.
நாளைக்கு மறுபடியும் கடைக்காரங்கிட்ட போறேன். மறுபடியும் எப்படி கெட்டு போச்சுன்னு நான் கேட்டுட்டு வரேன்.
ஆ, இந்த பழைய குக்கரை கட்டிக்கிட்டே அழுங்க. நீங்க தானே சொன்னீங்க தீபாவளிக்கு புது குக்கர் வாங்கி தரேன்னு. ஆனா தீபாவளி வந்ததும் நிறைய செலவாயிடுச்சு, புது குக்கர்ல வாங்க முடியாதுன்னு சொல்றீங்க. ஒரு குக்கர் வாங்கி தரவே இவ்வளவு கஷ்டப்படுறீங்க. நீங்க அப்படி என்னதாங்க பணம் சம்பாதிக்கிறீங்க?
ரஜினி, சம்பாதிக்கிற அதிகமா ஃபிளாட் லோன் கட்டிக்கிட்டே இருக்கேன். கரண்ட் பில்லு, ரேஷன் பில்லு, குழந்தைங்களோட ஸ்கூலு, இப்படி இது மட்டும் இல்லாம வேற செலவெல்லாம் வந்துகிட்டே இருக்கு. டெய்லி 500 ரூபாய் வச்சுட்டு நான் போயிட்டே இருக்கேன். அந்த 500 ரூபாய் கூட எனக்கு மிச்சம் இல்லைன்னா சேலரியை மிச்சப்படுத்தணும்னு நீ யோசிக்கிற? பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எவ்வளோ பண்றது? அப்புறம் இந்த குக்கர் வேற. நெக்ஸ்ட் மந்த் சேலரி வந்ததும் புது குக்கரை நான் வாங்கி தரேன். ஒரு மாசம் பொறுமையாரு.
குக்கருக்காக அவளை கத்துனதை நினைச்சு ரஜினியும் ரொம்ப வருத்தப்பட்டா. அதுக்கப்புறமா பாதி தீஞ்சு போன அந்த பருப்பை எடுத்து போட்டு நைட்டுக்கு சரி பண்ணிட்டா. அடுத்த நாள் காலையில எல்லாரும் எழுந்திருக்கும் போது ராகேஷோட சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க. ரஜினி உருளைக்கிழங்கு குக்கர்ல வேக வைக்க போட்டிருந்தா அது விசில் வரவே இல்ல. மருமகளே ஒண்ணு பண்ணு, கொஞ்ச நேரம் இந்த ரப்பரை ஃப்ரிட்ஜில் வச்சு எடு, அப்புறம் தண்ணியில கழுவி எடு, அதுக்கப்புறமா குக்கர்ல மாட்டு. அதுதாம்மா நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அடிக்கடி பண்றேன், ஆனா வேலைக்கு ஆகல, இந்த குக்கர் கெட்டு போயிடுச்சு. ஆ, எங்க வீட்லயும் குக்கர் கெட்டு போச்சு, விசில் வருதுதான், இருந்தாலும் புது குக்கர் வாங்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ, மருமகளுக்கும் புது குக்கர் வாங்கணும்னு ஆசைதான், ராகேஷ் அடுத்த மாசம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். ஆ, இதோ விசில் வருது பாரு, இப்போ உருளைக்கிழங்கு வெந்திருக்கும், ஓபன் பண்ண. குக்கரோட மூடி ஓபன் பண்ணி பண்ணியே பாவம் ரஷ்மியோட கையெல்லாம் செவந்து போச்சு. அவ ரூம்ல போய் கைக்கு கிரீம் பூசிக்கிட்டா. ரஷ்மி ரொம்ப கோவத்துல இருந்தா. ஆனா கோவத்தை யாருக்கிட்டயே காட்ட முடியாம அவ அதே கோவத்துல வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வேலைக்காரி வந்தா. அண்ணே, குக்கர்ல இருந்து தண்ணி வெளியே ஊத்திக்கிட்டு இருக்கு, இந்த கேஸ் ஆஃப் பண்ணிடுவா. உருளைக்கிழங்கு வெந்திருக்காது, இரு நான் வரேன். ரஷ்மி போய் பார்க்கும்போது குக்கர்ல இருக்கிற தண்ணி எல்லாமே ஸ்டவ் மேல ஊத்தி இருந்துச்சு. அண்ணி, தினமும் ஏன் இந்த குக்கரையே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? தினமும் நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், இந்த குக்கரால நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க. பேசாம இன்னொரு குக்கர் வாங்கி வச்சுக்க வேண்டியது தானே? இன்னொரு குக்கர் இருக்கு, அது ரொம்ப சின்னது, அது பத்தாது, அடுத்த மாசம் வாங்கிக்கிறேன். அட அண்ணி, குக்கர்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, நான் சிங்கியோட வீட்டுக்கு வேலை செய்ய போவேன்ல, அவங்க புள்ளைக்கு இப்பதானே கல்யாணம் ஆச்சு, மருமக வீட்டுல சீதனமா 4 குக்கர் கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
அதுல அந்த பொண்ணு 4 விசில்னு செட் பண்ணிடுது. கரெக்டா 4 விசில் மட்டும்தான் வருது. அதுக்கு பேர் ஏதோ எலக்ட்ரிக்கல் குக்கர்னு சொன்னாங்க. அது ஏதோ சென்சர் அப்படின்லாம் சொல்றாங்க. பட்டன்லாம் ஏதேதோ இருக்கு. எனக்கு அதை பத்தி எதுவும் பெருசா தெரியாது. அதுலதான் அவங்க எல்லாம் சமைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல சமையலும் ஆயிடுது. கேஸ் எதுவுமே செலவு ஆகுறதும் கிடையாது. அவங்க செட் பண்ண மாதிரி 4 விசில் அடிக்குது. அதுக்கப்புறம் குக்கரே சொல்லிடுது சாப்பாடு தயாராயிடுச்சுன்னு. ஆனா அது விலை அதிகமா இருக்கும்ல. அது எனக்கு தெரியல அண்ணி. மருமக சீதனமா கொண்டு வந்து கொடுத்தது தானே. அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க ஜாலியா இருக்காங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா குக்கர் முடியை எடுத்துக்கிட்டு ரஜினி ஒரு கடைக்கு போனா. அவ அந்த கடைக்கு போனப்போ அங்க அவளுடைய காலேஜ் ஃப்ரெண்ட் சுஷ்மாவை பார்த்தா. ரஷ்மி, எப்படி இருக்க? ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீ எப்படி இருக்க? நான் இன்னும் அந்த கோச்சிங் சென்டரை தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆமா, நீ என்ன பண்ற? நான் சும்மா வீட்டில தான் இருக்கேன். அப்படியா?
மேடம், இது 4 விசில்து, நான் கொடுக்கட்டுமா? சொல்லுங்க.
ஆ ஓகேண்ணா, புதுசா வந்திருக்கேன் அந்த குக்கர் தானே? கரெக்டா 4 விசில்ல சாப்பாடு எல்லாம் செஞ்சு கொடுத்துருதே.
ஆ, அதே குக்கர் தான்.
கடைக்காரர் சுஷ்மாவுக்கு அந்த குக்கரை கொடுத்தாரு. ரஜினி அதை பாத்துக்கிட்டு இருந்தா. நீ என்ன இந்த பக்கம் ரஜினி? பழைய குக்கர் கெட்டு போச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதான் சரி பண்றதுக்காக கொண்டு வந்தேன். அதை ஏன் சரி பண்ற? பேசாம என்ன மாதிரி இந்த புது குக்கர் வாங்கிக்கோ. ஏன் இந்த குக்கர் நல்லா இருக்கான், நேரமும் மிச்சமாகுது, சாப்பாடு சீக்கிரமா ஆயிடுதாமா. ஆ, நானும் வாங்கதான் போறேன். என் புருஷனுக்கு அடுத்த மாசம் சேலரி வந்ததுக்கு அப்புறம். இப்ப வீட்ல கொஞ்சம் கஷ்டம், இப்ப என்னால வாங்க முடியாது. ரஜினி, ஃப்ரெண்டுங்கிறதுனால ஒன்னு சொல்றேன், நீ தப்பா எடுத்துக்காத. பொம்பளைங்க நாம நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பணம் சம்பாதிக்கணும். எப்பவுமே புருஷன்கிட்ட இருக்கிற பணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க கூடாது. அவங்க கிட்ட எல்லாத்துக்கும் எதிர்பார்க்கவும் கூடாது. நாம 4 காசு சம்பாதிச்சாதான் நம்ம வீட்லயே 4 பேர் நம்மள மதிப்பாங்க. அப்பதான் நம்மள நினைச்சு நாமளும் கொஞ்சம் பெருமைப்பட்டுக்க முடியும், 4 காசு சம்பாதிக்கிறோன்னு. இப்ப என்ன பாரு, என் வீட்டுக்காரர் ஆபீஸ்க்கு போறாரு. என்னால பசங்களையெல்லாம் பாத்துக்கிட்டு ஆபீஸ்க்கு போய் ஒர்க் பண்ண முடியாது. அதனால நான் வீட்லயே கோச்சிங் சென்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்ப 4 காசும் சம்பாதிக்கிறேன். வீட்டை பாத்துக்கிட்ட மாதிரி இருக்கு, பசங்களையும் நல்லபடியா பாத்துக்கிறேன். இன்னும் சொல்லப்போனா என் கோச்சிங் சென்டர் ஸ்டார்ட் பண்ணி 4 டீச்சரை நான் வேலையிலே வச்சிருக்கேன். நான் கை நிறைய பணமும் சம்பாதிக்கிறேன். இந்த மாதிரி உனக்கும் இருக்கணும் அப்படின்னு ஆசை இல்லையா? ஆனா சுஷ்மா, நான் என்ன பண்றது, எனக்கு எதுவுமே வராதே. நீ பல வருஷமா கோச்சிங் சென்டர் வச்சிருக்க, அதனால உனக்கு எல்லாம் செட் ஆகுது. உனக்கு தான் நல்லா டான்ஸ் ஆட வரும்ல, நீ பேசாம ஒரு டான்ஸ் அகாடமி ஓபன் பண்ணு, பசங்களுக்கு டான்ஸ் ஆட கத்துக்கொடு. எப்படி இப்போ சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகுதுல, நிறைய பசங்க ஜாயின் பண்ணுவாங்க. என் பேச்ச கேளு, உனக்கு நிச்சயமா இது ஒரு நல்ல வழியா இருக்கும். நீ கொஞ்ச நாள்ல நல்ல பணமும் சம்பாதிக்க போற. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குக்கர் நீ நிறைய வாங்கிக்கலாம். அப்போ உனக்கு நிறைய சந்தோஷமும் கிடைக்கும். சுஷ்மா கொடுத்த அந்த ஐடியா ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவ அடுத்த நாளே அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டா. அவ வீட்டுக்கு வெளியில ஒரு சின்னதா போர்டும் போட்டா. அதுல எழுதிருந்துச்சு, ரஜினி டான்ஸ் அகாடமி. வணக்கம் மேடம், என் பொண்ணுக்கு டான்ஸ் கத்து கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு வந்தேன். ஆ, பேக்கேஜ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அவங்க பொண்ணு அந்த டான்ஸ் ஸ்கூல்ல சேர்த்து விட்டாங்க. அட்வான்ஸா பணமும் கொடுத்தாங்க. முதல் சம்பாதனையை பார்த்து ரஜினி சந்தோஷப்பட்டா. மருமகளே, நீ டான்ஸ் கிளாஸ் வச்சிருக்கியா?
ஆமா அத்தை, வீடு தான் இனிமே டான்ஸ் கிளாஸ். நானும் பணம் சம்பாதிக்க போறேன். அப்பதான் வீட்டுக்கு நல்லது. நான் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சாதான் உங்க புள்ளைக்கு பாரம் கொஞ்சம் கம்மியாகும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய முதல் வருமானம். சந்தோஷமா இருக்கா அத்தை? வாங்க, நாம ரெண்டு பேரும் இந்த சந்தோஷத்துல கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சரிம்மா, வா போயிட்டு வரலாம். ரஜினி ரொம்ப சந்தோஷமா இருந்தா அவளுடைய டான்ஸ் ஸ்கூல்ல நிறைய பசங்க ஜாயின் பண்ணாங்க. அது சம்மர் வெக்கேஷன் அப்படிங்கறதுனால அவ நிறைய பணமும் சம்பாதிச்சா. அப்படி சம்பாதிச்ச பணத்துல ஒரு மாசத்துக்குள்ளாலேயே அவ விருப்பப்பட்ட அந்த புது குக்கரையும் வாங்கினா. ராகேஷ், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸ்? ஆனா நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருந்தேன்.
முதல்ல நான் கொடுக்கறேன், அப்புறம் நீங்க கொடுங்க.
சரி, நீ கொடு.
ஓகே அத்தை, அந்த குக்கரை கொஞ்சம் போய் எடுத்துட்டு வரீங்களா? ஆ, எடுத்துட்டு வரேன். ரஜினியோட மாமியார் அந்த குக்கரை கொண்டு வந்து காட்டினாங்க.
என்ன புது குக்கரா? எப்ப வாங்குனீங்க? இவ்வளவு காசு உங்ககிட்ட எப்படி வந்துச்சு? நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருந்தேன். இங்க பாரு, குக்கருக்காக சேலரில இருந்து நான் காசு தனியா எடுத்து வச்சிருந்தேன். ஆ?
ராகேஷ், இந்த குக்கரை மருமக கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கியிருக்கா. கடந்த ஒரு மாசமா நம்ம வீட்லயே ரஷ்மி ஒரு டான்ஸ் ஸ்கூல் வச்சு நடத்துறா. அதுல வந்த வருமானத்துல தான் இந்த குக்கரை அவ வாங்கியிருக்கா. என்னங்க, நான் வேலை செய்யறேன், பணம் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா?
உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு. நீ நல்ல வேலையை பண்ணிருக்க. இந்த காசை என்ன பண்ணட்டும்?
இந்த பணத்தை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு தேவைப்பட்டா நாங்க வாங்கிக்கிறோம். பசங்க டான்ஸ் கிளாஸ்க்கு வர நேரம் ஆயிடுச்சு, நான் போறேன். ஆ, இன்னைக்கு சாயந்தரம் இந்த குக்கர்ல உங்களுக்கு பிடிச்ச ராஜ்மா சாவல் பண்ணி தரேன். ரஜினியோட முகத்துல இன்னைக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை ராகேஷ் கவனிச்சான். அன்னைக்கு சாயந்தரம் ரஜினி அந்த குக்கர்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு சமையல் செய்யறது இப்போ ஒரு பெரிய கஷ்டமாவே இருக்கல. ஏன்னா அந்த குக்கர் அவளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. ரஜினி டான்ஸ் ஸ்கூல் நடத்திக்கிட்டு வர பணத்துல வீட்டுக்கு தேவையான மத்த பொருட்களையும் வாங்க ஆரம்பிச்சா. கூடவே கொஞ்சம் பணத்தை அவ சேர்த்தும் வச்சுக்கிட்டு இருந்தா. பெரியவங்க உண்மையாதான் சொல்றாங்க, எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. நாம மனசு வச்சா நம்மளால எது வேணும்னாலும் செஞ்சு காட்ட முடியும்.
ஆர்த்தி, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்குல்ல?
ஆ ஆ ஆமா.
தெரியுமா, உன்னை முத முறையா பார்க்கும்போது கடவுள் உன்னை எனக்காகவே அவங்க அமுச்சு வச்ச மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி பாரு, அப்பா அம்மாவுக்கும் நீ ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிட்ட. உங்க அப்பா அம்மாவை கூட நான் ரொம்ப பிடிச்சி போயிருக்கேன். என்ன உனக்கு பிடிச்சிருக்கான்னு அவங்க உன்கிட்ட கேட்டாங்க இல்ல?
அது இல்ல.
அட என்ன இது, கல்யாணம் யாரும் பண்ணிப்பாங்களோ அவங்க கிட்ட கேட்டாகணும் இல்ல?
அது எங்க ஊர்ல பொண்ணுங்கள கேட்க மாட்டாங்க.
இது ரொம்ப பெரிய தப்பு.
நான் உங்கள சரியா பார்த்ததும் இல்ல. ஒரே வாட்டி தான் பார்த்தேன்.
அட நீ என் முன்னாடி தானே உக்காந்துருந்த? ஆ?
ஆ, உட்கார்ந்திருந்த. ஆனா கண்ணெடுத்து உங்க பார்க்க தைரியமே இல்ல.
<laughs> சரி, நீ ஏன் பாரு, இப்போ இருக்கிறது அதே மூஞ்சி தான். எல்லாமே முடிச்சு வச்சாச்சு. வாழ்க்கை முழுவதும் இந்த மூஞ்சியை தானே பார்த்தாகணும்.
ஆர்த்தி ஒரு சின்ன ஊர்ல வளர்ந்த பொண்ணு. அவளோட கல்யாணம் பக்கத்து ஊரு சூரஜ்பூர்ல இருந்த அனிலோட நடந்தது. அனில் ரொம்ப நேர்மையான நல்ல ஆளு. 2 நாளைக்கு அப்புறம்.
அடேங்கப்பா, இந்த பரோட்டா யார் பண்ணாங்க?
ஏன் என்னாச்சு? ஏன் அப்படி கேக்குற?
நீங்க பண்ண மாதிரி இல்லையே. <laughs> இது உன் அண்ணி பண்ணது. சொன்னல்ல, பரோட்டா ரொம்ப டேஸ்டியா இருக்கு. அண்ணி எங்க?
அவ குளிக்க போயிருக்கா, வருவா.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஏன்னா உங்களை மாதிரி அண்ணி கிடைச்சதுக்கு.
அப்படியே சொல்றீங்க?
அட உங்களுக்கு தெரியாது, 1ஆம் நம்பரு டார்ச்சரு. அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஓட்ட ஓட்டத்துல யாராச்சும் பார்த்து அண்ணாவுக்கு கட்டி வைங்கன்னு சொன்னேன். ஆனா பாருங்க, அழகான பொண்டாட்டி கிடைச்சிட்டாங்க.
லதா ஹரியாவோட வீடு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பெரிய பையன் அனில் எவ்ளோ நல்லவனோ, சின்ன பையன் சுனில் ரொம்ப குறும்புக்காரன். நிதானமா ஆர்த்தி அவ நல்ல குணத்தால எல்லாரையும் ஜெயிச்சிட்டான். இப்போ ஆர்த்தி சுனில் கூட நல்லா பழகுறாங்க. சுனில் அண்ணா, சொல்லுங்க, என்ன சாப்பிடுறீங்க?
ஆ, என்கிட்ட கேக்குறீங்களா நீங்க?
ஆமா, தினமும் வீட்டு பெரியவங்கள நான் கேட்பேன். ஆனா வீட்ல இருக்கிற சின்னவங்களையும் நான் கேட்கணும் இல்லையா?
சத்தியமா உங்க நல்ல குணத்தை அப்பப்போ காட்டிக்கிட்டே இருக்கீங்க. என்கிட்ட யாருமே இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. எனக்கு என்ன பிடிக்கும்? எனக்கு உங்ககிட்ட ஒன்று சொல்லி ஆகணும்.
சொல்லுங்க அண்ணா.
இங்க இல்லை, அப்பா அம்மா பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். நீங்க ஒன்று பண்ணுங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டு மாடிக்கு வாங்க.
சரி, நான் வரேன். அப்படி சொல்லிட்டு சுனில் மாடிக்கு போயிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆர்த்தியும் அங்க போனா. மாடி எவ்வளவு நல்லா இருக்குது இல்லையா? காத்து நல்லா வீசுது.
அட, மாடியை பார்த்து சந்தோஷப்படுறீங்க. ஆனா என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு உதவி பண்ணுங்க.
எனக்கு புரியல அண்ணா.
நீங்க கமலாபுரத்தை கேட்டிருக்கீங்களா? அங்க ஒரு ரீத்துன்னு பொண்ணு இருக்கா. அவளை நான் காதலிக்கிறேன்.
கடவுளே, என்ன சொல்றீங்க அண்ணா? காதல் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
ஆமா, இப்போ ரீத்துவ பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அவளுக்கு சீக்கிரமா கல்யாணம் முடிஞ்சிடும். அவ ரொம்ப கஷ்டத்துல இருக்கா. எனக்கு இங்க தூக்கமே வர மாட்டேங்குது.
ஓ அப்படியா? நான் முயற்சி பண்றேன். சுனில் பாவமான ஆர்த்திக்கு ஒரு கஷ்டமான வேலை கொடுத்துட்டா. ஆனா ஆர்த்தி அத்தை மாமாவுக்கு பேசி புரிய வச்சா. சுனில் கல்யாணம் ரித்துவோட நடந்தது. ரித்து சமீந்தார் வீட்டு பொண்ணு. என்ன அத்தை, நீங்க அடுப்புல தான் சமைப்பீங்களா? ஆமாம்மா. என்ன அத்தை, இந்த காலத்துல யார் அடுப்புல சமைப்பாங்க? <laughs> நான் சமைப்பேம்மா. உங்க அக்கா ஆர்த்தி சமைக்கிறா, ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் சமைக்கிறாங்க. அத்தை இப்போ எல்லாம் கேஸ்ல தான் சமைக்கிறாங்க. விறகு புகையோட கஷ்டப்பட வேணாம், ஊதுற வேலை இருக்காது. நான் கூட கேட்டிருக்கேன். ஆனா சமையல்ல கேஸ் நிறைஞ்சிடும் இல்லையா? என்ன? <laughs> இல்ல அத்தை, அதெல்லாம் இல்ல. இதுக்கப்புறம் நாங்க கேஸ்லயே சமைக்கலாம். சரி மருமகளே, நீ சொல்ற மாதிரியே பண்ணலாம்.
உறவுல வயசுல சின்னவளா இருந்தாலும் ரித்து ஆர்த்திக்கு வேலை சொல்லிக்கிட்டே இருப்பா. வீட்ல பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு ஆர்த்தி ஒன்னும் சொல்ல மாட்டா. இப்படியே நிதானமா ரித்து ஆர்த்தி லதாக்கு கேஸ்ல சமைக்கிறது சொல்லி கொடுத்தா. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஆர்த்தி கேஸ்ல சமைக்க போயிட்டு இருந்தப்போ அவ கையில இருந்த குக்கர் விழுந்துடுச்சு. அதனால கேஸ் அடுப்பு கொஞ்சம் உடைஞ்சிருச்சு. என்ன பண்ணி வச்சிருக்க நீ? அடுப்புல சமைக்கிற உனக்கெல்லாம் கேஸ்ல சமைக்கிறது என்ன தெரியும்? பட்டிக்காடு. என்ன நீ இப்படி பேசுற? நான் தெரியாம பண்ணிட்டேன். அப்புறம் நான் உன்னோட அக்கா, என்கிட்ட நீங்க எப்படி இப்படி பேசலாம்? என்ன பண்ண? காஸ்ட்லியான கேஸ் ஸ்டவ் கொடுத்திருந்தாங்க அப்பா. இதோட விலை என்னன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கவும் எனக்கு விருப்பம் இல்ல. தெரிஞ்சுதா? விருப்பம் <laughs> அதுக்கு பணமும் தகுதியும் வேணும். இதுக்கப்புறம் என்னோட கேஸ் ஸ்டவ் மேல கைய வைக்காத, தெரிஞ்சுதா? ஸ்டவ் மட்டும் இல்ல, ஃப்ரிட்ஜு கூட தொடாத. சரி ரித்து, அதுதான் சரியா இருக்கும். அன்னைக்கு ஆர்த்தி ரொம்ப அழுதா. ரித்து இப்படி பண்ணுவான்னு அவ எதிர்பார்க்கல. இதெல்லாம் நடந்தாலும் லதா ரித்துக்கு ஒண்ணுமே சொல்லல. சாயங்காலம் அனில் வேலை இருந்து வந்ததும் ஆர்த்தி அவளை மாடிக்கு கூட்டிட்டு போனா.
உனக்கு பெரிய அநியாயம் நடந்திருக்கு. அம்மா கிட்ட ரித்து கிட்ட நான் இப்போ பேசுறேன் இரு.
வேணாம் அத்தை, அவ சொல்றதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரித்துக்கு அவகிட்ட பணம் இருக்குங்கிற திமிரு. இன்னையிலிருந்து மாடிதான் எனக்கு அடுப்பாங்கற, நாங்க இன்னையிலிருந்து இங்கேயே சாப்பிடலாம்.
ஆ சரி ஆரத்தி, நீ சொல்றது கேட்குறேன். எப்பவுமே உன் கூடவே இருப்பேன்.
2 நாள் ஆயிடுச்சு. ஆனா மழையே நிக்கல. அதனால கிராமம் எல்லாம் தண்ணியில நிறைஞ்சிருந்தது. பார்க்க பார்க்கவே அது புயலா மாறிடுச்சு. ரித்து பாருமா, வீட்டுக்குள்ள தண்ணி வருது. இப்போ என்ன பண்றது அத்தை? நாங்க என்ன பண்ணணும்? மொத அடுப்பாங்கரையில இருந்து கேஸ் ஸ்டவ் எடுத்துட்டு வா. ஒரு வேலை செய், மாடிக்கு அதை எடுத்துட்டு வா. அங்க ஆர்த்தி கிச்சன்ல போய் அதை வச்சுடு, அவ ஒன்னும் சொல்ல மாட்டா. பயத்துல ரித்து கேஸ் ஸ்டவ்வை அங்கேயே விட்டுட்டு உயிரை காப்பாத்திக்க மாடிக்கு ஓடி போனா. அங்க பார்த்தா லதாவோட மொத்த குடும்பமும் ஆர்த்தியோட அடுப்பாங்கரைக்குள்ள இருந்தாங்க. அவ மழையில நனைஞ்சிட்டு இருந்தா. ஆனா ஆர்த்தி அடுப்பாங்கரைக்குள்ள வரல. சண்டையெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம், இப்போ உள்ளவா, இல்லன்னா ஜொரம் வந்துடும் தங்கச்சி. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதால ரித்து ஆர்த்தியோட அடுப்பங்கரைக்கு வந்தா. அப்புறம் ஆர்த்தி சொன்னா, சாயங்காலம் ரொட்டி உருளைக்கிழங்கு செய்யற, ரித்து நீ கூட சாப்பிடுவ இல்ல, வேற சமைக்கணுமா? ஆர்த்தி சொன்னதை கேட்டு ரித்துவுக்கு கண்ணுல தண்ணி வந்தது. இந்த மண் அடுப்பு கூட நல்லாதான் இருக்கும். கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஆனா சாப்பாடு நல்லா இருக்கும். அண்ணி, இதுல சமைக்க எனக்கு கத்து தரீங்களா? ஏன்னா என் கேஸ் ஸ்டவ் கீழே மாட்டிக்கிச்சு. ரித்து சொன்னதை கேட்டு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆர்த்தியோட மாடி அடுப்பாங்கற அவங்க குடும்பத்தை ஒன்னா சேர்த்துச்சு.
Thanks for watching.